Sixth book back question. iyal இரண்டு சிறகின் ஓசை. தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் ஏ தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் பி வேதி கூட்டல் உரங்கள். தரையிறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏ தரையிறங்கும். வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பி வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி ஏ துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர் வலசை போதல். இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. மரங்களை வளர்த்து.